ராகினி கல்யாணம் முடிஞ்ச கையோடு வீட்டுக்கு வராங்க. இங்கே வீட்டுக்கு வந்தோடனே தாத்தா வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே அஜய் போட்டு திட்டுறாங்க. ஏண்டா அஜய், நான் உனக்கு நல்ல பொண்ணாக பார்த்து கட்டி வைக்கிறேன்னு சொன்னேன்ல, இப்படி காவேரிக்கு பிடிக்காத குடும்பத்தில் இப்படி பண்ணிட்டு வந்திருக்கியே, உங்கள் அண்ணன் இப்போ கொடைக்கானல் வேற போயிருக்கான், அவனுக்கு யார் பதில் சொல்வா? நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா? இவங்க அப்பா வேற அடி தடின்னு இறங்குறவர்னு நம்மளுக்கு தெரிஞ்சுமே இப்படி பாலாங்குழியில் உங்கள் அப்பா சொன்னார்னு இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்கியடான்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அதுக்கு அஜயோட அப்பா சொல்கிறாரு, காவேரியை விடையா என் மருமக நல்ல பொண்ணு தான், அவளுக்கு என்ன குறைச்ச, நீங்கள் ஏன் அப்படி சொல்கிறீங்க? இவ ஒன்றும் ஒன்றும் இல்லாதவ கிடையாது, எல்லா சொத்து பற்றி எல்லாத்தோடையும் தான் இருக்கிறா. இப்போ என் மகனுக்கு என் சம்மந்தி என்னென்னலாம் செய்வார்னு மட்டும் பாருங்கள். இவர் வந்து பொறாமையில் பொங்குறாரு, தன்னோட பேரனுக்கு இப்படி ஒரு பொண்ணு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இவர் ரொம்ப பொறாமையில் பொங்குறாரு. நீ அதையெல்லாம் பெருசாக எடுத்துக்கிறாரு அஜய், நீ உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பசுபதியும் ராகினியும் சொல்கிறாங்க, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேலை இருக்குது, வீட்டுக்குள்ளே நாங்கள் போகிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒருத்தவங்களை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். கண்டிப்பாக நாங்கள் இவ்வளோ நல்லா இருக்கோன்னா அதுக்கு அவங்களுமே ஒரு காரணம். யாருன்னு நான் சொல்கிறது உனக்கு புரியுதாமான்னு கேட்கும்போது ராகினி சொல்கிறா, அதுக்கு அது எப்படிப்பா எனக்கு புரியாமல் இருக்கும், நீங்கள் காவேரியோட அம்மாவை தானே சொல்கிறீங்க, ஃபஸ்ட்டு அவங்கள தான் கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்பவே ஏகத்தாளமாக பேசிட்டு காவேரியோட வீட்டை தேடி போகிறாங்க. இவங்க என்னடா வந்த அன்னைக்கு இந்த ஆரம்பிச்சிட்டாங்க பாத்தியா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு இந்த அஜயோட அப்பா சொல்கிறாரு, இப்போ என்ன அவங்க சொல்லிட்டாங்க, அவங்கள சும்மா பார்க்க தானே போகிறாங்க, அதுக்கு என்ன நீங்கள் ரொம்பவே பேசிகிட்டு இருக்கீங்க, ஆகுனா அந்த குடும்பத்தையே பற்றி ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. இல்லைன்னா நாங்கள் வீட்டை விட்டு கிளம்புவா வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்டாட்டியை கூப்பிடும்போது உடனே பாட்டி, ஏங்க என்னமோ நடந்தது நடந்துருச்சு, நம்ம குடும்பம் பிரியணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா, விட்டு தொலைங்க, நடக்கிறது அதுவாக எப்படி நடக்குது, அதை சரி பண்ணுவோம், நம்ம வேறு என்ன பண்ண, கடைசி காலத்தில் இவங்களோட மல்லு கட்டுறதுக்காக நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா பசுபதியும் ராகினியும் காவேரியோட அம்மா அங்கே நின்று பார்த்துட்ருக்கிறத எல்லா விஷயத்தையும் கவனிக்கிறாங்க. அந்த அவங்களே நம்மளை பார்த்துட்ருக்காங்க, ராகினி வா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணை கூட்டிகிட்டு பக்கத்தில் போகிறாரு. இவர் ஏண்டி நம்மளை நோக்கி வர்றாரு, என்னடி இப்படி பண்ணிட்டு வந்துட்டா இவ, காவேரி வேற இப்போ ஊரில் வேற இல்லையேடி, இந்த டைமில் கரெக்டாக இப்படி கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்து நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசிகிட்டு இருக்க டைமில் இவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் வந்துடுறாங்க. பக்கத்தில் வந்து என்னம்மா சாரதா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பசுபதி கேட்குறாரு. அதுக்கு சா சாரதா அப்படி மூஞ்சியை திருப்பிக்கிறாங்க. என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போய் காலில் விழுக போகிறாங்க ராகினி. சாரதா வந்து பின்னாடி தள்ளி போகிறாங்க. என்ன இப்படி தள்ளி போகிற, உன் பொண்ணு மாதிரி தானே என் பொண்ணும், இப்படி நீ என்னை ரொம்ப நல்லவ, நீ எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணால் என் பொண்ணு ரொம்பவே நல்லா இருப்பா, அதனால தானே அந்த என் பொண்ணு காலில் விழுகிறா, ஏன் சாரதா அப்படி பின்னாடி போகிற அப்படின்னு கேட்கும்போது பாட்டி சொல்கிறாங்க, இங்கே பாரு பசுபதி, எங்ககிட்ட எதுவும் பேச்சு வச்சுக்கிறாத, அந்த கல்யாணம் அந்த குடும்பத்துக்கு நீ கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கேன்னா அதோட நிறுத்திக்க, எங்ககிட்ட வந்து ஏன் வம்பு வளர்த்துட்ருக்க, காவேரி இல்லைன்னு உனக்கு ரொம்ப தைரியமாக போச்சா அப்படின்னு கேட்கும்போது, ஐயோ காவேரி இல்லைன்னு எனக்கு ரொம்ப தைரியமாக போச்சா, பாருமா காவேரி இருந்தால் நான் அப்படியே பயந்து நடுங்குவேனா, நீங்களே ஒரு புள்ள பூச்சி, நீங்கள்லாம் என்கிட்ட விளாட்றீங்க, இனிமே தான் உங்களுக்கு வந்து அழிவு காலம் ஆரம்பமாக போகுது. நான் கூட நினச்சேன் என் பொண்ணு எனக்காக தான் வந்து இந்த அஜயை கல்யாணம் பண்ணிக்கிற போகிறா, நான் வந்து காவேரியை பழி வாங்குறதுக்காக தான் அஜயை கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு சொல்லும்போது அதெல்லாம் வேணாமா, உனக்கு பிடிச்சிருந்தா மட்டும் கல்யாணம் பண்ணுன்னு நான் எவ்வளவோ சொன்னேன். ஆனால் இப்போ தோணுது என் பொண்ணு எடுத்திருக்கிற முடிவு ரொம்பவே சரியானது தான். காவேரியோட அம்மா பார்த்துட்டே இருக்காங்க. என்ன அதிர்ச்சியில் ஒன்றுமே பேச முடியாமல் நிற்கிறத பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ராகினி சொல்கிறாங்க, அன்னன்னைக்கு கஞ்சி குடிக்கிற அன்னாடங்காட்சிங்க நீங்கள், உங்களுக்கு வந்து இவ்வளோ பெரிய இடத்துல இருந்து சம்மதம் தேவையா சொல்லுங்கள். இப்போ பாரு உன் பொண்ணு வந்து என்கிட்ட சிக்கி சின்ன பின்னமாக ஆக போகிறா, நான் அவளை என்னென்ன பண்ண போகிறேன்னு பார்க்கத்தானே போகிறீங்க. நிவினை நான் கல்யாணம் பண்ண முடியாமல் எவ்வளவு தவிச்சேன், அவள் மட்டும் நல்லா கல் லவ் பண்ணவனை கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருக்கிறதா, நிவின் எப்படியும் ஜென்மத்துக்கும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டான்னு எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. அதுக்காக தான் இப்படி ஒரு முடிவை நான் எடுத்தேன். இனிமேல் இந்த காவேரியை வச்சு செய்கிறது தான்ப்பா என்னோட மொதல் வேலைன்னு சொல்லும்போது காவேரியோட அம்மா சொல்கிறாங்க, நீ வந்து என் பொண்ணை ஒன்றுமே செய்ய முடியாது, என் பொண்ணு அவ்வளோ தைரியசாலி, அவரோட அப்பா வந்து அவ கூடவே இருக்கும்போது நீங்கள் எல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லும்போது பசுபதி சொல்கிறாரு, அவன் இந்நேரம் செத்து மண்ணுக்குள்ள மண்ணோட மண்ணாக போயிருப்பான், இன்னும் அவங்க அப்பா வந்து அவ கூட இருக்காங்களாம் அப்படிங்கிற மாதிரி கிண்டல் அடிக்கிறாங்க ரெண்டு பேரும். என் பொண்ணை உன்னால் எதுவுமே செய்ய முடியாது, ஆனால் நான் ஒன்று சொல்கிறேன், ஒரு பொண்ணுக்கு கல்யாணங்கிறது பிடிச்சி அவ்வளோ சந்தோஷமாக மாப்பிள்ளையை பிடிச்சி பண்ண வேண்டிய ஒரு காரியத்தை இப்படி என் பொண்ணுக்காக உன் பொண்ணோட வாழ்க்கையை இப்படி பண்ணி வச்சிருக்கிறேன்னு நினைக்கும் போது உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமாக தான் இருக்குது. எங்களை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து உனக்கு எந்த அளவுக்கு வெறியாக இருந்துச்சுன்னா நீ இப்படி பண்ணுவ. பாவம் ஒரு நல்லா வாழ போகிற பொண்ணு அவளோட வாழ்க்கையை வந்து ரசித்து வாழணும். இந்த மாதிரி எங்கள் குடும்பத்துக்காக அவள் வாழ்க்கையை பணயம் வச்சு வாழ போகிறாங்கிற போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. என் பொண்ணை நினச்சி எனக்கு எந்த பயமுமே இல்லை, அவள் வாழ்க்கையை அவள் நல்லாவே பார்த்துக்கிருவா. என் காவேரி வந்து நீ காவேரி உங்களை வச்சு செய்கிறாளா இல்லை நீங்கள் அவளை வச்சு செய்கிறாளான்னு நாங்கள் பக்கத்துலேருந்து பார்க்கத்தானே போகிறோம், பார்க்கலாம் அதையும். பசுபதி நீ கிளம்பு ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா ரொம்பவே தைரியமாக பேசுகிறாங்க. அதை பார்த்துட்டு இதுகளுக்கு இன்னும் திமிரு அடங்குதான்னு பாருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராகினியும் அதெல்லாம் அடங்காதுப்பா, அதெல்லாம் இன்னும் கொஞ்ச நாளில் அடங்கிரும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரி வாங்க அங்கே எல்லாரும் நம்மளை பார்த்துட்டு இருக்காங்கன்னு அஜயோட வீட்டை நோக்கி போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க. எல்லா சடங்குகளும் நடக்குது. ஆனால் இது காவேரி விஜய்க்கு எதுவுமே தெரியாது. காவேரி விஜய் வந்ததுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.